ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோனா, நம்ம நான் ஐயோ கொட்டிக்கிச்சிங்க, எல்லாம் கொட்டிக்கிச்சுப்பா.
பார்த்து.
இல்லை உன்னை பார்த்துனே இருந்தேனா அதனால கொட்டிக்கிச்சு.
ஐயையோ.
உன்னை பார்க்காத இருந்தா நல்லா வேலை நடக்குது, உன்னை பார்த்தாலே வேலை நடக்க மாட்டேங்குது.
ஆஹா.
பார்க்கும் பார்வை பேசும் அந்த மாதிரி இருக்கு.
அங்க பாருங்க, ஆழ்ந்த தூக்கத்துல இருக்காங்க ஸ்ரீவாணி. தூங்கிட்டு இருக்கா. என்ன லலிதா, எல்லாத்தையும் போட்டியா?
இல்லப்பா நம்ம போடணும்பா இனிமேல் தான்.
பருப்பு போடணுமா?
நம்ம கடையில வந்து எல்லாமே காலி ஆயிடுச்சு. சர்க்கரை, கடலப்பருப்பு, கலக்காய் கொட்டை எல்லாம் காலி ஆயிடுச்சு.
ஆ, கலக்கா கொட்டையா அது?
அது ஆமா நல்லா இருக்கும் வேர்க்கடலை.
ம், வேர்க்கடலையே இருக்கு. நம்ம கலக்கா கொட்டைன்னு சொல்லுவோம், கலக்கான்னுவோம்.
ம் அப்புறம் பார்த்தா இது பேர் வந்து மல்லாட்டன் கூட சொல்லுவாங்க ஒரு ஒரு இடத்துல.
ஆ, ஆனால் நாங்கெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க.
நல்லா இருக்கு.
கலக்கானா கலக்காங்க.
ம் ம் நாட்டு கலக்காவா இருந்தாலும் காட்டு கலக்காவா இருந்தாலும் ஆனால் கலக்கா.
அது எந்த கலக்கா இருந்தா கலக்கா.
ம் யாரும் ஸ்ரீவாணி மறந்துருந்தா அவங்களும் கவர் எடுத்து கொடுப்பாங்க, அவங்களும் பேக் பண்ண உக்காந்துக்குவாங்க.
நூறு எவ்வளோ?
இருபது ரூபாப்பா.
கரெக்டாக நூறுனா நூறு தான் போடுவியா?
லாஸ்ட்ல மீந்துடும்பா. லாஸ்ட்ல மீந்தோன்னா அந்த இதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவேன். ம்
ஓகே. சக்கரை போட்டியா?
சக்கரை இதோ போட்டு வச்சிருக்கேன், இன்னும் போடணும்.
மிஷினில் அடிச்சு அடிச்சு இப்போ ஸ்லாப்லரில் அடிக்கிறதுல எப்படி இருக்கு?
அப்படியே உன்னை அடிக்கணும் போல இருக்குது எனக்கு. அப்படியே ரிப்பேர் ஆயிடுச்சுப்பா. ஏதோ புதுசாக ஒன்று வாங்கி கொடுத்தீங்க, மறுபடியும் அதை ரெடி பண்ணி கொடுங்கன்னா இன்னும் பண்ணாத இருக்கீங்க.
ம், விடு, அதே ரெடி ஆகிடும்.
அதுவே ரெடி ஆயிடும். மிளகாத்தூள் வேறு நம்ம வீட்டில் காலி ஆயிடுச்சு. அதனால மிளகா காய வைக்கலன்னா மிளகா காய வச்சுட்டு இருக்கும்போதே மழை. அப்புறம் அம்மா தான் ஓடி போய் மேலே குடு குடுன்னு ஓடி போய் எடுத்து வந்தாங்க. ஸ்ரீவனி பாப்பா விடவே மாட்டாங்க, ரொம்ப அமக்கலம் மாட்டாங்க. ஒரு இடத்துக்கு போனோம்னா அவங்களும் வந்துடுறாங்களாம். இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்க தாத்தா கடைக்கு போக விட மாட்றாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முருங்காய் சுதும்பு கருவாட்டு குழம்புங்க. அந்த கருவாட்டு குழம்பு பார்த்தீங்கன்னா கத் முருங்காய் கிடைக்கல. முருங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாவாம். ஒரே ஒரு முருங்காய் எடை வச்சுட்டு கால் கிலோ சொல்லிட்டு எழுபது ரூபாவோ என்னமோ சொன்னாங்க. அதனால வாங்கலை முருங்காய் நாங்கள். சரி வெறும் கத்திரிக்காய் கத்திரிக்காய் மாங்காய், அதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலை, கலக்காய் கொட்டை, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு தான் குழம்பு வச்சுருக்கோம். சூப்பராக இருக்க குழம்பு. இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். சரி இது போட்டு முடிச்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பாப்பாவும் எழுந்துக்குவா, அவ கூட சாப்பிடணும் பார்த்தா அவளும் எழுந்துக்கல, அவளும் தூங்கிட்டு இருக்கா.
பழுத்துட்டு இருக்குது அந்த காய்.
எடுங்க பாரு.
இருக்கு.
இதோ அமுக்கிட்டேன் நான்.
இந்த காய் எனக்கு முதல்ல தெரிஞ்சிருந்தா கோல்டாக இருந்தா
நான் அறுத்துட்டு வந்தேன், ஆனால் அது பழுத்துச்சா என்ன பார்க்கல, அது வச்சு ஒன்றும் பழுத்துட்டு இருக்குது. இந்த அனுமார் வராங்க நம்ம வீட் ஊருக்குள்ள வந்துட்டு எந்த காய் காய்களையும் விட மாட்டுறாங்க, பழத்துங்களை விட மாட்டுறாங்க, எல்லாத்தையும் பிச்சு காலையில இவ்வளோ பெரிய பழம் இவ்வளோ பெரிய பழம் பிரிச்சு சாப்பிட்டாங்க. ஆனா சூப்பராக இருக்கு மாமா.
நல்லா இருக்கா?
ம் மறக்காம நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாருன்னா உங்க இடத்துலயே இந்த மாதிரி சீத்தாப்பழம் மரம் இருந்துச்சுன்னா ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
யார் யாருக்கு பிடிக்குன்னு ஒரு லைக் போடுங்க.
அதே மாதிரி யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்க ஒரு லைக் போட்டுருங்க. ஸ்ரீவாணி கூட நல்லா சாப்பிட்றாங்க. பாப்பா வந்து கொட்டை இருந்தால் நம்ம சின்ன வயசுல இதெல்லாம் முழுங்கிட்டோம்னா இந்த சீத்தாப்பழம் கொட்டை சப்போட்டா பழம் கொட்டைலாம் முழுங்கிட்டா வயிற்றுல மரம் வளரும்னு சொல்லுவோம். ஆனால் பாப்பா முழுங்கினால நானா உனக்கு வயிற்றுல மரம் வளரணும்னா துது துது அவளுக்கு தெரியவே இல்லை. ஆனால் துது லலிதா துது அப்படி ம் ம் அப்படின்ட்டு ஒன்றும் பாதியமாக கொடுத்துட்றாங்க. அதனால நாங்கள் வந்து வெறும் சதையாக வைப்போம், சாப்பிட்றாங்க. சீத்தாப்பழம் நல்லா சாப்பிட்றாங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்டிமெண்ட். அம்மாவோட அப்பா தாத்தா சொன்னோன்னா நம்ம தாத்தா மரம் இது, நம்ம தாத்தா வீட்டு மரம். ஏன்னா அம்மாவோட அவங்க அப்பா இருக்காங்களே, ஏன்னா நம்மளுக்கு பிரிச்செல்லாம் பேச தெரியாது. அதனால வந்து அம்மானா மாமியார் இருக்காங்கல்ல, அவங்களோட அப்பா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த பழம் இது. அந்த பழத்தை வந்து இவ்வளோ அங்கே விதை போட்டு அவ்வளோ பெரிய மரம். இது சும்மா இப்போ நான் சாப்பிட்றேன் பார்த்தீங்களா, இது போல் ஒரு இடத்துல இருந்து கொட்டை போட்டோம்னா டக்குன்னு ஃபுல்லாகவே மரம் வந்துடும். ஒரு ஒரு வாரத்தில் துளுத்துன்னு வந்துடும். அது ஒரு பவர் இருக்குது இந்த மரத்துக்கு. உங்களுக்கு யாருக்குன்னா வேணா சொல்லுங்க, நான் கொரியர் அனுப்பிச்சி விட்றேன். கொட்டைங்க வண்டி உங்கள் வீட்டாண்டே மரம் வச்சுக்கலாம் நீங்கள்.